திருச்செங்கோடுல இளைய பெருமாள்னு ஒரு கோயில் இருக்குது இறையமங்கலத்தில். அந்த கோயில் பற்றி தான் சொல்ல போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கோயில். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய மலைக்கு மேலே கட்டியிருக்காங்க. இதை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு பாருங்கள். எருமை மாடுகளை பூட்டி மண் அடிச்சுட்டு, அந்த இடத்துலலாம் மண் அடிச்சுட்டு எருமை மாடுகளை பூட்டி அது முதுகில் கட்டைகளை வச்சு அதுக்கு மேலே தூண்களை வச்சு ஏற்றி இதை கட்டினாராம். ஒரு பெரிய ஜமீன்தார் தான் கட்டியிருக்காரு. இங்கே பாருங்கள், காட்டுக்குள்ளே இருக்குது. திருச்செங்கோடுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் வருதுங்க. பஸ்ஸில் வந்தால் கூட்ரோடில் இறங்கி ஆட்டோ பிடிக்கணும். வரது கொஞ்சம் கஷ்டம்தான். உள்ளே நுழைஞ்சதுமே இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் மதுரை வீரசாமி சூப்பராக கம்பீரமாக நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் வருது. இந்த மலையோட ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தொன்று ஸ்டெப்ஸ்ன்னு எழுதி போட்டிருக்காங்க. மேலே ஏற ஏற ஃபஸ்ட்டு பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும் வச்சுருக்காங்க. இது புதுசாக கட்டப்பட்ட படிக்கட்டு. ஆனால் ஏற்கனவே போடப்பட்ட படிக்கட்டு தான் அந்த எரும மாடுகளை பூட்டி அந்த அந்த தூண்களெல்லாம் ஏற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றிருக்காங்க. அதோட அதில் ஒர்க் பண்ண ஒர்க்கர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இதுதாங்க இந்த பழைய படிக்கட்டு சைடில் போகுது. அது ஆக்சுவலி கவனிக்காதனால நாங்கள் இந்த பக்கமாக ஏறிட்டோம். இறங்கும் போது நான் அந்த படிக்கட்டு வழியாக தான் ஏறினேன். இது வந்து புதுசாக இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட படிக்கட்டுகள். இது மேலே கொஞ்சம் தூரம் ஏறினோமே யசோதை வந்து கிருஷ்ணரோட இருக்காங்க. சிலை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நான் மறுபடியும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு வேலை செஞ்சாங்களா, அந்த வேலையாட்களுக்கு பார்த்திங்கன்னா சம்பளம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்களாங்க அந்த காலத்தில் கட்டும்போது. இங்கே பாருங்கள், இப்போதைக்கு இப்போதைக்கு ரோப் கார் கட்டுமான பணிகள் நடக்குது. ஸோ வயசானவங்க ஏறுறதுக்கு வசதியாக இன்னும் வந்துரும்னு நினைக்கிறேன் ஒன்றரை வருஷத்தில். அவங்க வந்து சம்பளமே எதிர்பார்க்க மாட்டாங்களாம். அவங்களுக்கு என்னென்னா ஒரு ஆளே வந்து ரெண்டு படி அரிசி சாப்பிடுவாங்களாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் மாட்டு வண்டியில் அண்டா அண்டாவாக சாப்பாடு சமைச்சு அதை தான் கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். மூணு வேளை எங்களுக்கு சாப்பாடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வீகமாக கடவுளுக்கு கோயில் கட்டுறோம் அப்படின்னு கட்டினாங்களாம். அப்போ எத்தனை வந்து பின்னாடி வந்து எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள் அந்த கோயில் கட்டினதுக்கு பின்னாடி. அந்த ஜமீன்தார் வந்து மிகப்பெரிய பெருமாள் பக்தராம். கோயிலுக்கு வெறுமா கண்ணுக்குட்டி ஒன்று கொடுத்துட்டு முடியை வந்து கொடுக்குறோன்னு வேண்டிக்கிட்டோன்னா என்ன வேணாலும் நடக்குமாங்க. எங்கெங்கே இருந்தோ வந்து முடி கொடுக்குறாங்க. இதுதான் அந்த எருவு மாடுகளை வச்சு பூட்டி தூக்கிட்டு வந்த தூண்கள். இது வந்து பழைய கொடிமரம். புதுசாக இப்போ ஒரு கொடிமரம் வச்சுருக்காங்க. இதோட லெஃப்டில் வந்து நாகராஜா நாகராணி வச்சுருக்காங்க. இப்போது ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்து மேலேருந்து வியூ பண்ணி ஃபோட்டோஸ் எடுப்பாங்க. அவங்களுக்குலாம் நல்ல வியூ பாயிண்ட் வேணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு வரலாம். இங்கேருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் வந்து புது கொடிமரம். அதை அப்படியே சுற்றி காமிக்கிறேன். மேலே ஏறினதுமே இங்கே பாருங்கள், இது அப்படியே மெதுவாக சுற்றி காமிச்சிடுறேன். சாப்பிட்றவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு மொச்சக்கொட்டையும் தட்டைப்பயிரும் தான் வந்து சாப்பாடு கொடுக்கப்பட்டுச்சான். எங்களுக்கு பணம் வேணும் பொற்காசு வேணும்னு யாருமே கேட்க மாட்டாங்களாம். இந்த ஊர் மக்கள்லாம் வந்து பெருமாளுக்கு தொண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச காய்கறிகள் பழங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். அப்போ எப்படி ஒரு திருப்பணி நடந்திருக்கு பாருங்க அந்த கிராமத்துக்குள்ளே. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த பெருமாளோட சிலையை திருடருக்கு மூன்று திருடர்கள் வந்தாங்களாம். திருடினவங்க மேலே வந்து ஏறிட்டு பெருமாளை தூக்கலான்னு வரும்போது மூன்று பேருக்குமே கண்ணுகள் தெரியாமல் போயிடுச்சுன்னு சொல்லப்படுது.
பூஜைக்காக ஜமீன்தாரும் பூசாரியும் வந்தப்போ கண் தெரியாமல் மூணு பேரும் நின்றுட்டு இருந்ததை பார்த்துட்டு, ஐயா நாங்கள் தெரியாமல் திருட வந்துட்டோம், இது மாதிரி கண் தெரியாமல் போயிடுச்சுன்னதும் அவர் மறுபடியும் நீ உள்ளே போயிட்டு பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேளுங்க, கண்ணு மறுபடியும் தெரியும் அப்படின்னு சொன்னாராம். உள்ளே நுழைஞ்சதும் ஆஞ்சநேயர் இருக்கார் பார்த்தீங்களா, அதுக்கப்புறமா இந்த பெருமாள். ஆக்சுவலி இன்றைக்கி வெள்ளி காப்பு இருந்தது, பூசாரியும் இல்லை அப்படிங்கிறனால எடுத்தாச்சு. மறுபடியும் வெளியே வந்துட்டு மறுபடியும் நான் காமிக்கிறேன். உள்ளே வரப்போ ஃபஸ்ட்டு வந்து ஜெய விஜயர்கள், இங்கே வந்து சின்னதாக ராமானுஜர், பிள்ளையார், நாகராஜா அப்படிலாம் வச்சுருக்காங்க. அங்கே வில்வேஸ்வரர் அப்படின்னு போட்டிருந்தாங்க அந்த ரைட் ஹேண்ட் சைடு இருந்தவர். அதுக்கப்புறம் தான் நமக்கு உள்ளே போனதுக்கப்புறமா ஆஞ்சநேயரும் பெருமாளும் இருந்தாங்க. இந்த பெருமாளுக்கு வெறுமா கண்ணுக்குட்டியும் முடி காணிக்கையும் கொடுத்தா போதுமா, திருப்பதி பெருமாள் மாதிரி என்ன கேட்டாலும் கொடுத்துருவாராங்க. அதனால நீங்கள் ஏதாவது ரொம்ப கஷ்டமான வேண்டுதல்கள் இருந்தால் இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக நடக்கும். அதோட அந்த வேலை செஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கறி துண்டு இருக்கும் இல்லையா, ஹோமம் நடந்த கறி துண்டுகள், அப்பவும் மனசு கேட்காம ஜமீன்தார் அதில் கோல்டு காயின்ஸ் எல்லாம் கலந்து அந்த கறி துண்டுகளை பிடி பிடியாக கொடுப்பாராம். கடைசியாக கோயில் கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பெருமாள் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி சிலருக்கு நிறைய பேர் கோல்டு காயின்ஸ் கிடைக்குமா, சிலருக்கு கிடைக்காதான், சிலருக்கு கொஞ்சமாக கிடைக்குமா, அந்த மாதிரி அவங்க அதே பிரசாதமாக வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அந்த படிக்கட்டுகள் இவங்க வந்து இப்போ ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. எனக்கு சூடு தெரியல, சூடு தெரியுமான்னு எனக்கு தெரியலங்க. ஆக்சுவலி நான் வந்து ஃபைவ் இயர்ஸாக செப்பல் போடலை, அதனால் எனக்கு சூடு வெயில் எதுவுமே தெரியாது, அதனால் தெரியலையான்னு தெரியல. ஆனாலும் ரெண்டு மூணு பேர் ஏறி வந்தாங்க, சூடு தெரிலன்னு தான் சொன்னாங்க. ஸோ இந்த பெயிண்ட் வந்து நமக்கு கொஞ்சம் சூடு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். நல்லா காற்றடிக்குதுங்க, அதனால் விளக்கேற்றுறதுக்கு அந்த காலத்துலேயே இது மாதிரி கட்டி வச்சுருந்துருக்காங்க. அப்புறம் இன்னொன்று கேட்டிங்கன்னா மழை பெய்யுது இல்லையா, மழை பெய்யும்போது அங்கேருந்து அந்த மழை தண்ணி கொட்டி இந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு குழி மாதிரி சின்ன குளம் மாதிரி ஒரு இடத்துல தண்ணி தேங்கிச்சாம். அந்த இடத்துல அவங்க வந்து சிமெண்ட் தொட்டி மாதிரி சுற்றி வர கட்டி விட்டுருக்காங்க. அது வந்து அப்படியே அந்த சைடு மலையிலேருந்து அந்த பக்கம் அழகாக கொட்டுது. அதையும் நான் உங்களுக்கு ஜூம் இன் பண்ணி காமிக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு ஊதுபத்திலாம் ஏற்றிட்டு அந்த கவர்ஸை அப்படியே போட்டுறாங்க. அது வந்து அங்கங்கே இதாக இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மேலேருந்து பார்த்தா பச்சை பசேல்னு இருக்குங்க, பழமை மாறாமல் இருக்குது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கற்பூர கவரையோ இல்லை ஊதுபத்தி இதையோ போட்டிங்கன்னா அந்த இடமே நாசமாயிடும். தயவு செஞ்சு உங்கள் ஹேண்ட்பேக்ஸ்லேயே உங்கள் பேக்லேயே அந்த கவரை போட்டு போயிடுங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, அப்போ எவ்வளோ வேஸ்ட் ஆகுது பாருங்கள். அந்த என்விரான்மெண்ட்டே வந்து கெடுதி ஆகுது. அந்த தண்ணி போகிற இடம் எல்லாமே பிளாக் ஆகிருக்கு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லவே முடியாது. ஆனால் இதெல்லாம் பாருங்கள், அந்த பச்சை பசேல்னு இருக்கிறதெல்லாம் எப்படி கெட்டு போகுது. சின்ன பிளாஸ்டிக் கவர் தான் எப்படி போய் பிளாக் ஆகும் பாருங்கள். அப்புறம் இது பாருங்கள், வாசலே கீழே உற்சவமூர்த்தி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி நானே வேண்டிக்கிட்டேன், வேண்டுதல் நடந்துன்னா முடியும் கொடுத்து கண்ணுக்குட்டியும் வேண்டிக்கிறேன்னு. நான் அந்த மாதிரி ரொம்ப மெய்சிலுக்க வச்சுது அந்த கதை அவங்க சொல்லும்போது. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே ரொம்ப லாங்லேருந்து வரும்போது இங்கே வந்து ஒரு ஆட்டோ கிடையாது, பஸ்ஸு கிடையாது, கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது அந்த வாசலில் இருக்க பிச்சைக்காரங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா போட்டுருங்க. ஏன்னா அவங்களுக்கு சோர்ஸும் கிடையாது, இன்கமும் கிடையாது, வேலையும் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே கிடைக்காது. அதுவும் டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் பெரிய விஷயம் இல்லை. அங்கேருந்து மெயின்லேருந்து வரதுக்கே உள்ளே ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த மாதிரி காடாக தான் இருந்தது.